ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வருமான வரி தாக்கல் பண்ணி மாத கணக்காகுது, இன்னும் என்னுடைய பேங்க் அக்கௌண்ட்டுக்கு அந்த ரீஃபண்ட் வந்து சேரல. நான் எல்லாம் கரெக்டாக தான் பண்ணினேன், அப்படி இருந்தும் ரீஃபண்டு கிடைக்கிறதுல டிலே ஆகுது, என்னன்னே தெரியல, ஒரே குழப்பமாக இருக்குது அப்படின்னு ஃபீல் பண்ணுறீங்களா? உங்களுக்கான வீடியோ தான் இது. இந்த ரீஃபண்டு கிடைக்க எதனால காலதாமதமாகுது, உண்மையிலே அதுக்கான காரணம் என்ன, ரீஃபண்ட் கொடுக்க வருமான வரித்துறைக்கு எப்போ வரலும் டைம் இருக்குது, இதை பற்றி தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம முழுசாக தெரிஞ்சிக்க போகிறோம். இப்போ விஷயம் என்னன்னா, உங்களுக்கு ரீஃபண்டு கொடுக்கறதுக்கு வருமான வரித்துறைக்கு டிசம்பர் முப்பத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரலுமே டைம் இருக்குது. இப்போ தான் ஜனவரி நடக்குது, இன்னும் பதினோரு மாதம் உங்களுக்கு டைம் இருக்குது. அதனால் இப்போவே ரீஃபண்டு கிடைக்கலையே அப்படின்னு சொல்லி நீங்கள் வருத்தப்படவோ கவலைப்படவோ தேவையில்லை. இன்னொன்று உங்களுக்கு ஒரு டவுட் வரும், என்னென்னா நான் ITR கரெக்டாக ஃபைல் பண்ணல, அதனால தான் எனக்கு இன்னும் ரீஃபண்டு கிடைக்கல அப்படின்னு சொல்லி நினைப்பீங்க. அதுவும் கிடையாது. நீங்கள் கரெக்டாக ஃபைல் பண்ணியிருந்தாலுமே ரீஃபண்டு கிடைக்கிறதுல வேறு சில காரணத்தினாலையும் டிலே ஆகலாம். அது என்ன காரணம் அப்படின்றத இப்போ பார்க்கலாம். டேட்டா மிஸ்மேட்ச்னாலையும் ரீஃபண்டு கிடைக்கிறது டிலே ஆகலாம். புரிகிற மாதிரி சொல்கிறேன். உங்கள் பேன் நம்பர் மூலிமா ஒரு நிதியாண்டில் உங்களுக்கு எந்தெந்த வகையில் எவ்வளவு வருமானம் வந்திருக்குது, எவ்வளவு பண பரிமாற்றம் நடந்திருக்குது அப்படின்ற அந்த எல்லா தகவலும் இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு ஏற்கனவே தெரியும். நீங்கள் வருமான வரி தாக்கல் பண்ணும்போது அதில் கொடுக்கக்கூடிய தகவலும் ஏற்கனவே அவங்கக்கிட்ட உள்ள தகவலும் ரெண்டும் ஒத்து போகணும். அப்படி ஒத்து போகல அப்படின்னா உங்களுக்கு ரீஃபண்டு கிடைக்கிறதுல டிலே ஆகலாம். உதாரணத்துக்கு ஒரு நிதியாண்டில் எஃப்டியிலிருந்து உங்களுக்கு பத்தாயிரம் ரூபா இன்ட்ரெஸ்ட் கிடைச்சிருக்குதுன்ற தகவல் வருமான வரித்துறைக்கு தெரிஞ்சிருச்சு. நீங்கள் வருமான வரி தாக்கல் பண்ணும்போது அதை ஐயாயிரம் ரூபா அப்படின்னு காமிக்கிறீங்க. இப்போ இந்த மாதிரி ஒரு முரண்பாடு வந்துச்சு அப்படின்னா ரீஃபண்டு கிடைக்கிறதுல காலதாமதம் ஏற்படும். ரீஃபண்டு லேட் ஆகிறதுக்கு இதுவும் ஒரு காரணம். அடுத்ததாக இதில் பல பேர் கவனிக்க தவறுற ஒரு விஷயம் ப்ரீ வேலிடேஷன். இதை சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா Income Tax Department உங்களுக்கான ரீஃபண்ட் தொகையை எப்பவுமே கொடுக்க தயாராக தான் இருக்கிறாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி இந்த அக்கௌண்ட் உங்களுடையதானா அப்படின்றத அவங்க ஒரு வாட்டி செக் பண்ணிக்குவாங்க. இதை தான் ப்ரீ வேலிடேஷன் அப்படின்னு சொல்கிறோம். ஏன்னா தவறான ஒரு அக்கௌண்ட்டுக்கு பணம் போயிடக்கூடாது, அதுக்காக தான். இதை எப்படி செக் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னா இன்கம் டேக்ஸ் போர்ட்டலுக்கு போய் லாகின் பண்ணிவிட்டு my bank account அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஆப்ஷனுக்கு கீழே உங்கள் பேங்க் அக்கௌண்ட் நம்பருக்கு நேராக பச்சை கலரில் வேலிடேட்டட் அப்படின்னு சொல்லி ஒரு டிக் மார்க் இருக்கும். இந்த மாதிரி இருந்துருச்சுன்னா உங்களுடைய ரீஃபண்ட் அமௌண்ட் வந்து சேர்ந்துடும்.
இதில் முக்கியமாக நீங்கள் கவனிக்க வேண்டியது, உங்களுடைய பேர் இன்சியலோட சேர்த்தி பேன் கார்டில் எப்படி இருக்குதோ அதே மாதிரி உங்கள் பேங்க் அக்கௌண்ட்லேயும் இருக்கணும். அதே மாதிரி பேங்க் அக்கௌண்ட்டில் என்ன ஃபோன் நம்பர், இமெயில் ஐடி கொடுத்துருக்கீங்களோ அதே தான் இந்த இன்கம் டேக்ஸ் போர்ட்டல்லையும் நீங்கள் கொடுத்துருக்கணும். அப்படி இருந்தால் தான் ரீஃபண்டு கிடைக்கும். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் மறுபடியும் இதில் சரியான தகவலை கொடுத்து ரீவேலிடேட் பண்ணணும். அப்போ தான் வந்து அந்த ரீஃபண்ட் அமௌண்ட்டு உங்களுக்கு வந்து சேரும். ஸோ Refund Delay ஆகிறதுக்கு இதுவும் ஒரு காரணம். இதுக்கு முன்னாடி கடந்த நிதியாண்டில் நீங்கள் ஏதாவது வரி செலுத்த வேண்டியது நிலுவையில் இருந்தது அப்படின்னா இந்த வருஷம் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய அந்த ரீஃபண்ட் அமௌண்ட்டிலிருந்து அதை கழிச்சிக்குவாங்க. கழிச்சிக்கிட்டு மீதி ஏதாவது பேலன்ஸ் இருந்தால் மட்டும் உங்களுக்கு அது ரீஃபண்டாக கிடைக்கும். அதே மாதிரி ஐடிஆர் ஃபார்ம் தாக்கல் பண்ணும்போது நீங்கள் தவறான ஒரு ஃபார்மை தாக்கல் பண்ணியிருந்தாலும் ரீஃபண்டு கிடைக்கிறது டிலே ஆகலாம். உதாரணத்துக்கு ஐடிஆர் ஒன்றுக்கு பதிலாக ஐடிஆர் டூ தாக்கல் பண்ணியிருந்தாலும் ரீஃபண்டு கிடைக்கிறதுல டிலே ஆகும். அதே மாதிரி ஐடிஆர் தாக்கல் பண்ணி அடுத்த முப்பது நாளுக்குள்ளே e-Verify கட்டாயம் பண்ணி ஆகணும். நீங்கள் அதை பண்ணாமல் விட்டுட்டீங்கன்னா உங்களுக்கு ரீஃபண்டு கிடைக்காது. இந்த மாதிரி ஒரு ரீஃபண்டு கிடைக்கல அப்படின்னா அதுக்கு பல காரணம் இருக்குது. இதில் குறிப்பிட்டு இந்த ஒரு காரணம் தான் அப்படின்னு நம்மளால் உறுதியாக சொல்ல முடியாது. சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா நீங்கள் வருமான வரி தாக்கல் பண்ணுறதுக்கு முன்னாடி ஆனுவல் இன்ஃபர்மேஷன் ஸ்டேட்மெண்ட் அறிக்கையை ஒரு வாட்டி சரி பார்த்துக்கணும். அதே மாதிரி பேங்க் அக்கௌண்ட்டு வேலிடேட்டட் ஸ்டேட்டஸில் இருக்குதா அப்படின்றத கன்ஃபார்ம் பண்ணிக்கணும். உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டு ஆதார் ப்ளஸ் பேனோட லிங்க் ஆகிருக்குதா அப்படின்றத பார்த்துக்குங்க. இந்த மூணும் கரெக்டாக நீங்கள் செஞ்சுருந்தாலே பெரும்பாலும் Income Tax Department சொல்லியிருக்கிற அந்த டிசம்பர் முப்பத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அந்த காலகட்டத்துக்குள்ளே உங்களுக்கு வந்து சேர வேண்டிய அந்த ரீஃபண்ட் அமௌண்ட்டு கட்டாயம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் விஷயம். இது போன்ற பயனுள்ள தகவலுக்கு சேனலை ரெகுலராக வாட்ச் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு சந்திப்போம். நன்றி.